இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து டூ டுவெண்ட்டி பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்கு. இப்போ இன்னும் நம்மள்ட்ட ரெண்டு we four இருக்கு. ரெண்டுமே வண்டி ஷோரூம் பீஸ்ல கண்டிஷன், வண்டி தெளிவாக இருக்கும். இப்போ நம்மள்ட்ட R one five V three எஸ்ல மூணு வண்டி இருக்கு. மூணுமே இருபத்தி மூணு மாடல் தான். NS ல நம்மள்ட்ட நாலு வண்டி இருக்கு. One twenty five, one sixty, two hundred, two hundred எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம ஆஃப் ரோடு கலெக்ஷன் பார்க்குறோம். ஆஃப் ரோட்ல நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்கு. இப்போ என்ன ஸ்கூட்டில வந்து இவ்வளோ வண்டி இருக்கு சரிங்களா? லோ மாடல்ல இருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் வச்சிருக்கோம். டீட்டெயில் தெளிவாக சொல்றேன் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இஸ்மாயில் ஏபி கன்சல்ட் பேசுகிறேன். இப்போ இந்த வார கலெக்ஷன் பார்க்கணும். இந்த வாரத்தில் நம்மள்ட்ட நிறைய NS கலெக்ஷன் எடுத்திருக்கோம். Off road collection V three V four நிறையா வச்சிருக்கோம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க, ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். மாடல், ரேட்டு, கண்டிஷன் எல்லாமே பக்காவாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து டூ டுவெண்ட்டி பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டூ டுவெண்ட்டி எஃப். வண்டி டயர் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது. இதை உங்களுக்கு ஃபைனல் ரேட்டாக தொண்ணூத்தஞ்சு ரூபா. நேரில் வாங்க, என்ன எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்துலாம். இந்த வண்டி எடுக்கணும் நீங்கள் ஒரு முப்பதாயிரம் முன் பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லாம் பிஎஸ் ஃபோர் கேட்டீங்க. இப்போ நான் ஒரு வண்டி எடுத்துருக்கேன். டயர் அவுட்லுக் சேஞ்ச் ஃப்ரைடு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன். முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. திருச்சி நம்பரு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த வண்டியில எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கட்டி கொடுத்துருவோம், இல்லை கழிச்சு கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்க. இந்த டூ டுவெண்ட்டி எடுக்கணும்னா நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபா முன் பணம் தான் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டி டயர் அவுட்லுக் எல்லாமே மெயின் பக்காவாக வேலை பார்த்து வச்சிருக்கோம். வண்டி எல்லாம் சூப்பராக இருக்கும். இதை நம்ம உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரேன். இதுல எவ்வளோ ஃபைன் ரூபா கழிச்சு கொடுக்கலாம். இந்த டூ டுவெண்ட்டி நீ எடுக்கணும் இருபதாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் நம்மள்ட்ட ரெண்டு we four இருக்கு. ரெண்டுமே வண்டி ஷோரூம் பீஸ்ல கண்டிஷன், வண்டி தெளிவா இருக்கும். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு single owner, Trichy number. Kilometre பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரமா என்னமோ ஓடி இருக்கும். இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தெளிவா இருக்கும். வண்டியில எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டி நீட்டா இருக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டுற அளவுக்கு தான் இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. நேர்ல வர கஸ்டமருக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு ஃபைனலா பண்ணி தரேன். இந்த வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கோ அதை நான் உங்களுக்கு கழிச்சு கொடுத்துடலாம். இல்ல கட்டி கேட்கிற கஸ்டமர் கட்டி கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் தேவைப்படுறவங்க பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா முன் பணம் தான் ஈஸியா ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
இப்போ நீங்க பாக்குற வண்டி அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model R one five version four. இது வந்து செகண்ட் ஓனர், அதாவது ரெண்டு ஓனர். இது பெரம்பலூர் நம்பரு. இது கிலோமீட்டர் ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி சம்திங் ஓடி இருக்கு. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கு. இதை உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸா பண்ணி கொடுக்கணும்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செகண்ட் ஓனர்ஷிப். இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்க நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுத்தா போதும். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே தெளிவா இருக்கு. ரெண்டு சாவி எல்லாமே இருக்கு. வண்டி சூப்பரா இருக்கும். வண்டி தெளிவா இருக்கு. லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். வண்டி சூப்பரா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ஹண்டர் த்ரீ ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாசம் சிங்கிள் ஓனர் தான். வண்டி சூப்பரா இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டா போன வீடியோல சொல்லியிருக்கோம் ஒன்று முப்பத்தஞ்சு. இந்த ட்ரிப்பு ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சு ஒன்று முப்பத்தி மூணுக்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். வண்டி தெளிவா இருக்கும். ஃபுல்லா ஷோரூம் ரெக்கார்டு தான். திருச்சி நம்பர் தான். வண்டி நம்பரை ஷோரூம்ல கேட்டாலே சொல்லுவாங்க, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் வண்டி. இந்த வண்டி எடுக்கணும் நீங்க நாற்பது ரூபா முன்பணம் இருந்தாலே இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Honda C B R one fifty பாக்குறீங்க. திருச்சி நம்பரு, டயர்லாம் புதுசா இருக்கும். அவுட்லுக் நீட்டா இருக்கு. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. சரிங்களா? இதுக்கு நம்ம நாற்பத்தஞ்சு ரூபா கேட்கிறோம். நேர்ல வர கஸ்டமருக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ஃபைனலா முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஹோண்டா சிபிஆர் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். டயர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டியை வீடியோல பார்த்தாலே தெரியும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இதுக்கு லோன் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் நீங்க இருபதாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மள்ட்ட R one five V three எஸ்ல மூணு வண்டி இருக்கு. மூணுமே இருபத்தி மூணு மாடல் தான். திருச்சி நம்பரு, இதுவும் திருச்சி நம்பரு, இது வந்து மதுரை நம்பரு. வண்டி கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு, பத்தாயிரம் ஓடி இருக்கு, இது பத்தொன்பதாயிரம் ஓடி இருக்கும். வண்டி எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கு. இது மூணுக்குமே ஒரு வண்டிக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா நான் விலை சொல்றேன். நேரில் வர கஸ்டமருக்கு ஏதாவது பெஸ்ட்டாக குறைச்சி பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம கேட்கிற முன்பணம் வந்து நாற்பதாயிரம் ரூபா முன்பணம் தான். இந்த வண்டி ஈஸியாக ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். சிவில் எல்லாம் பக்காவா இருக்க கஸ்டமருக்கு, திருச்சி கஸ்டமரா இருந்தா முப்பது ரூபா முன்பணம் இருந்தாலே போதும். NSல நம்மள்ட்ட நாலு வண்டி இருக்கு. One twenty five, one sixty, two hundred, two hundred எல்லாமே இருக்கு. இப்போ டூ ஹண்ட்ரட் நியூ ஜென்ரேஷன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஜஸ்ட் வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கா. அப்சைடு ஃபோர்க்கு வண்டி வந்து மெட்டாலிக் ரெட்டு, பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கு வண்டி. அப்படியே புது வண்டியா இருக்கும். திருவண்ணாமலை நம்பரு, பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடின இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஒன்று முப்பது சொல்கிறோம். வீடியோ பார்த்து வர கஸ்டமருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. எந்த ஒரு குறையுமே இல்லை. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பண்ணி தரோம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாரி பத்தொம்போது model N S two hundred B S four model, Chennai number, outlook tyre engine condition எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இன்ஜினு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கு.
அந்த பிஎஸ் ஃபோரோட ரா பவர் அப்படியே இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனலாக கேட்குற விலை எண்பத்தஞ்சு ரூபா. இந்த வண்டியில எவ்வளோ ஃபைன் இருக்கோ கட்டி கொடுத்தலாம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும் ஜஸ்ட் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு டு முப்பதாயிரம் மூணு பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் NS ஒன் சிக்ஸ்டி பார்க்குறீங்க. இதுவும் பிஎஸ் ஃபோர் டைப் தான். டபுள் டிஸ்க் ஏபிஎஸோட வரும். டயர்லாம் புது டயரு, இன்னும் அந்த முள்ளு கூட பிக்காம இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சுக்கலாம். இந்த NS நீங்கள் எடுக்கணும்னா இருபத்தஞ்சு ரூபா முன் பணம் இருந்தாலே போதும். இப்போ நம்மள்ட்ட பட்ஜெட் கம்மியில் ஒரு NS ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலை நான் வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், புதுக்கோட்டை நம்பரு, ஃபேன்சி நம்பரு, வண்டி நல்லா இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்கு நம்ம கேட்குற விலை அறுபத்தஞ்சு சொல்கிறோம். நேரில் வாங்க, எவ்வளோ ஃபைன் இருக்கோ கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ரேட் ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும் இருபதாயிரம் ரூபா முன் பணம் கொண்டு தான் வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Pulsar one twenty five பார்க்குறீங்க. வண்டி நல்லா அப்படியே ஷோரூம் பீஸாக இருக்கும். வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது, கம்பெனி டயரோட இருக்கு. வண்டி சூப்பராக இருக்கு, குறைகள் எதுவுமே கிடையாது. இந்த வண்டி நம்ம போன வீடியோல வந்து எண்பது ரூபா கேட்டிருந்தோம். இப்போ இந்த வண்டி கஸ்டமருக்கு எழுபத்தி எட்டாயிரத்துக்கு முடிச்சுத்தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பெஸ்ட் ரேட் தான், எழுபத்தெட்டாயிரம் ரூபா. ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கையில ஒரு இருபது டு இருபத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் வண்டி எடுத்துறேன். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே சிங்கிள் ஓனர் தான், வண்டி குவாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் ரோடு கலெக்ஷன் பார்க்குறோம். ஆஃப் ரோட்ல நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்கு. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஹிமாலயன் பாக்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. ராம்நாடு நம்பரு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தொன்பதாயிரம் ஓடி இருக்கும். வண்டி அப்படியே ஜென்யூனா இருக்கும், எந்த ஒரு குறையுமே இல்லை. நீங்க எடுத்தீங்கன்னா ரெடி டு டிரைவ் தான், எந்த வேலையுமே உங்களுக்கு இருக்காது. இதுக்கு நம்ம ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஃபைனலா கேட்டோம். இந்த வீடியோ பார்த்து வர உங்க கஸ்டமருக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு பண்ணி தரலாம், ஃபைனலா பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுத்தீங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் எக்ஸ்பல்ஸ் டூ ஹண்ட்ரட் பாக்குறீங்க. டூ ஹண்ட்ரட்ல டூ we இது. வண்டி பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்பர் தான் சென்னை நம்பர், ஆனா கஸ்டமர் லோக்கல் தான், சென்னையில வேலை செய்யறப்ப வாங்கினது. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இதுக்கு நான் பெஸ்டா கேட்கிற விலை வந்து எழுபது ரூபாய்க்கு ஃபைனலா பண்ணி தரேன்னு சொன்னேன். உங்க கஸ்டமருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் எக்ஸ்பல்ஸ் டூ ஹண்ட்ரட் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். கையில ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் அமௌண்ட் பண்ண கொடுங்க, இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு model Xpulse two hundred two V தான். இது தஞ்சாவூர் நம்பர், பிளாக் கலரு, வண்டி நீட்டா இருக்கு. இதுக்கு நம்ம கேட்கிற விலை எழுபது ரூபா சொன்னோம். இதுவும் சேம் ரேட் உங்களுக்கு அறுபத்தெட்டு ரூபாய்க்கு ஃபைனலா முடிச்சுறேன். நேர்ல வந்து பாருங்க, இருபது டு இருபத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் எடுத்துக்கலாம். இல்ல ஸ்கூட்டில வந்து இவ்வளவு வண்டி இருக்கு சரிங்களா. லோ மாடல்ல இருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் வச்சிருக்கோம். டீட்டெயில் தெளிவா சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க பாக்குற ஃபர்ஸ்ட் வண்டி வந்து யமஹா ஆல்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. டயர்லாம் புது டயரு, அவுட்லுக்கு நீட்டா இருக்கு, இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த வண்டியை உங்களுக்கு நான் முப்பதாயிரம் ரூபா சொல்றேன். நேர்ல வர கஸ்டமருக்கு இருபத்தி எட்டாயிரத்துக்கு ஃபைனலா பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
இப்போ நீங்கள் பார்க்குற மேஸ்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை இருபத்தெட்டு ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஒரு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா முன் பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியில் எந்த வண்டி வேணா எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஸ்கூட்டி பெப் ப்ளஸ் பார்க்குறீங்க. டயர் புதுசு, அவுட்லுக்லாம் சும்மா சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாதிரி இருக்கும். பதினாலு மாடலுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை இருபத்தெட்டு ரூபா சொல்கிறோம். இருபத்தி ஆறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், லோன் ஆப்ஷன் உண்டு. பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா எடுத்துக்கலாம். வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்கூட்டி ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் அவுட்லுக்லாம் ஃபுல்லாக பக்காவாக பெயிண்ட் பண்ணி வண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட செலவே பண்ணி வச்சிருக்காங்க. டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் உங்களுக்கு இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறோம். நாற்பது ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிடும். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினேழு யமஹா ரே இசட் ஆர் பார்க்குறீங்க. இசட் ஆர்னா வண்டி நல்லா பெருசாக இருக்கும். டிஸ்க் பிரேக் கூட வரக்கூடிய வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. புதுக்கோட்டை நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டி நாற்பத்தி ரெண்டு ரூபா நான் கேட்குறேன். நாற்பதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சுசுகி எக்ஸஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, Trichy number, single owner, Bluetooth உள்ள மாடல் தான். டிஸ்க் பிரேக்கோட வரும். செவன்ட்டி கேட்குறாங்க. இது கஸ்டமர் வண்டி தான். அவங்க எதிர்பார்க்குற செவன்ட்டி. நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பேசி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆக்டிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, சிக்ஸ் ஜி பார்க்குறீங்க. எல்இடி லைட்டோட வரக்கூடிய வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். நேரில் வர கஸ்டமருக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Activa six G, Trichy number, single owner. Kilometre பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்தி கிட்ட ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை எழுபது ரூபா சொல்கிறோம். இருபத்தி ரெண்டு மாடலு. நேரில் வாங்க, ஒரு அறுபத்தாறு ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஆக்டிவா சிக்ஸ் ஜி. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது ஃபஷினோ, திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம அறுபது ரூபாய் கேட்குறோம். ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தருவோம். ஃபைன் எது இருந்துச்சுன்னா அந்த வண்டியில் எவ்வளோ இருக்கோ அதை கட்டியோ கழிச்சோ கொடுத்துருவோம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கையில் பதினஞ்சாயிரம் ரூபா முன் பணம் தான் அந்த ஃபஷினோ எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஸ்கூட்டி பெப்ளஸ். அவுட்லுக் மட்டும் தான் கம்மியாக இருக்கும். இன்ஜினும் ஓட்டுறதுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. செல்ஃப் ஸ்டார்ட்டோட இருக்குது. ஓட்ட கற்றுக்கவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓட்டி பழகுறவங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். அவுட்லுக் மட்டும் தான் கம்மியாக இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு நான் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, எடுத்துக்கலாம். வண்டியோட அவுட்லுக் மட்டும் தான் கம்மியாக இருக்கும். இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வண்டி போன வண்டியில் போட்டிருப்போம். ஒரு அட்வான்ஸ் ஒரு அண்ணன் போட்டாரு. வண்டி டெலிவரி காண்டி நின்றுட்டு இருக்கு. ஆள் வருவாங்க, கொடுத்துருவோம். போன ட்ரிப் இது வந்து பதினாறு மாடல் சொல்லியிருந்தோம். விலை ஒன்று இருபது சொன்னோம். அந்த கஸ்டமருக்கு நம்ம ஒன்று பதினஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வண்டி நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு சுசுகியில் இன்ட்ரூடர். வண்டி நல்லா பெருசாக பக்காவாக இருக்கும். போன வீடியோவில் காட்டியிருப்போம். நம்ம போன வீடியோ ரேட்டு கொஞ்சம் கூட சொல்லியிருந்தோம். இந்த வண்டியை இந்த வீடியோவில் இந்த வண்டி ஆஃபராக கொடுக்க போகிறோம். இதோட விலை வந்து இப்போ நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். இந்த வண்டியில் ஒரு நாலாயிரம் ரூபா போலீஸ் ஃபைன் எதுவும் இருக்கும், அதை கழிச்சு கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துறேன். கையில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா முன் பணம் தான் அந்த வண்டி எடுத்துக்கலாம். டயர்லாம் புதுசாக இருக்கும், அவுட்லுக்லாம் நீட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க வந்து பாருங்க. இப்போ நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு ஹையர் சிசி வண்டி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹோண்டா ஹார்னெட், ஹார்னெட்ல ஒன் சிக்ஸ்டின்னு சொல்லுவாங்க. டபுள் டிஸ்க் உள்ள வேரியன்ட்டு. வண்டியோட அவுட்லுக் நீட்டாக இருக்கு. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. வண்டி வாங்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும். வண்டி சூப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா கேட்கிற விலை முப்பத்தி மூணு ரூபா சொல்றோம். முப்பதாயிரத்துக்கு ஃபைனலா படுத்துறோம். இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு இருபத்தெட்டு ரூபா. கையில பத்தாயிரம் ரூபா முன்பணம் தான் ஃபினான்ஸும் பண்ணி தரேன். வண்டி இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். லோ பட்ஜெட்ல ஸ்போர்ட்ஸ் பைக் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாவே இருக்கும். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹார்னெட்டு ஒன் சிக்ஸ்டி தான். இது ஒரு கஸ்டமர் வண்டி தான். இது வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. அவுட்லுக்கு, இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்கிறாரு அவரு. ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாய் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுங்க. இந்த வண்டி லோன் போட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஹார்னெட்டு டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லுவாங்க. அதாவது இது இரநூறு சிசி செக்மெண்ட்ல வரக்கூடிய வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஃபுல்லி எல்இடி லைட் வரும், அப்சைட் ஃபோருக்கு வரும். வண்டி நல்லா சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக ஃபைனலாக சொல்ற விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிடும். ஜஸ்ட் இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி ஃபைனான்ஸ் கொடுக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். சிங்கிள் ஓனர் தான். ஃபைன் எவ்வளோ இருக்கோ எந்த வண்டியில் அது நூறுரூவா இருந்தாலும் ஆயிரம் ரூபா இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் கழிச்சு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபது model Splendor plus Trichy number, சரிங்களா? சிங்கிள் ஓனர், டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு. இன்ஜினு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலரு கிரேல கிரீன் ஸ்டிக்கரு. வண்டி நீட்டா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டா சொல்ற விலை ஐம்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். ஒரு நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி ரூபா போலீஸ் ஃபைன் ஏதோ இருக்கு, அதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு சில்லறை தான் வரும். கையில ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா முன் பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இன்ஜின்லாம் குவாலிட்டியா இருக்கும். பெஸ்ட்டான ரேட்டுக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இப்போ நீங்க பாக்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் எஃபிஷியட் வெர்ஷன் ஒன்று பாக்குறீங்க. வண்டியோட கண்டிஷன் பதிமூணுக்கு உண்டான கண்டிஷனோட வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கு. இதை உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணணும்னா வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் எஃபிஷியட் வெர்ஷன் ஒன்று உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். கையில பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கொண்டு வாங்க, வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபைன் எவ்வளோ இருக்கும் லிஸ்ட் பண்ணி தரேன். இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் எஃபிஷியட் வெர்ஷன் ஒன்று பாக்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்டேன், நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இப்போ நீங்க பாக்குற எஃபிஷியட் எஸ் ரெண்டா வெர்ஷன் டூ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டியை உங்களுக்கு ஃபைனலாக ஃபார்ட்டி தௌசண்ட், அதாவது நாற்பதாயிரத்துக்கு முடிச்சுறேன். கையில பத்தாயிரம் மூணு பணம் தான் இந்த எஃபிஷியட் எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு model F Z S version two. இதை உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சுறேன். இந்த வண்டியில எவ்வளோ ஃபைன் இருக்கோ கட்டி கொடுத்துறேன். வண்டி நல்லா ஃபேன்சி நம்பரு, வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். இப்போ நம்ம அடுத்து மைலேஜ் செக்மெண்ட்ல இருக்க எல்லா வண்டி பார்க்க போறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model Honda S P one twenty ஃபைவ்னு சொல்லுவாங்க. இது சைனை விட பெட்டராகவே இருக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஸ்க் பிரேக்கோட இருக்கு. Alloy wheel, L E D light, digital meter எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு சொன்னா அறுபத்தி ஆறாயிரத்துக்கு தரேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model S P one twenty five அறுபத்தாறாயிரம் ரூபா. கையில இருபதாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model C T hundred B S four type, பழைய மாடல், கார்பெட்ரு வர டைப்பு. வண்டி நல்ல தரமா இருக்கு. இதுக்கே நம்ம உங்களுக்கு பெஸ்ட்டாக கேட்குற விலை நாற்பதாயிரம் ரூபா சொல்றேன். நேரில் வர கஸ்டமருக்கு முப்பத்தி ஆறாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலை முப்பத்தாறாயிரத்துக்கு தரேன். தேவைப்படுற கஸ்டமர் வாங்க. கையில பத்தாயிரம் ரூபா முன்பணம் இருந்தாலே ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வித்தவுட் செல்ஃப் சிடி ஹண்ட்ரட் பார்க்குறீங்க. இதை உங்களுக்கு இருபத்தி எட்டாயிரத்துக்கு தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வித்தவுட் செல்ஃப் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிடி ஹண்ட்ரட் செல்ஃப், அதாவது அதுவும் செல்ஃப் சைப்பில் தான் வரும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இதை உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். ஃபைன் எது இருந்தாலும் கழிச்சிக்கலாம். தேவைப்படுற கஸ்டமர் நேரில் வந்து பாருங்க. பேஷன் ப்ரோ பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் திருச்சி நம்பரு, சரிங்களா? வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இண்டிகேட்டர் ஏன்டா உடஞ்சிருக்குன்னு கேட்காதீங்க, எடுத்து வைக்கிறேன்னு உடச்சிடுறாங்க பயலுங்க. இது வரைக்கும் நாலஞ்சு இண்டிகேட்டர் உடஞ்சிருச்சு. வண்டி தெளிவாக இருக்கு. Trichy number, single owner, old Passion Pro, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்த டேங்கு, டோரு, வால் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸில் தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலை முப்பத்தி மூணாயிரத்துக்கு தரேன். ஃபைன் ஒரு ஆறாயிரம் ரூபா என்னமோ இருக்கும், அதை கழிச்சிக்கலாம். கையில் பத்தாயிரம் மூணு பணம் தான் ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வந்து பிளாட்டினா கலெக்ஷன் இருக்கு. பிளாட்டினாலே மொத்தம் நம்மள்ட்ட நாலு வண்டி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் பிளாட்டினா, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். இதை உங்களுக்கு வந்து நான் ஐம்பது ரூபா ஃபைனலாக கேட்டேன். உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சிடறேன். கையில் பத்தாயிரம் ரூபா முன் பண்ணா தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்கும். எது குறைகள் இருந்தால் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை சரி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது பிளாட்டினா. இதை உங்களுக்கு நான் நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஹண்ட்ரட் சிசி தான், பிஎஸ் சிக்ஸ் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தான். வண்டி நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை வந்து உங்களுக்கு ஃபைனலாக முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிளாட்டினா பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Passion X Pro, digital meter, வண்டி அலாய் வீலோட வந்துடும். பேட்டரி உங்களுக்கு புதுசு போட்டு இந்த வண்டியை உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சிடறாங்க. இது திருச்சி நம்பர் தான், சிங்கிள் ஓனர் தான். அவுட்லுக் வண்டி நல்லா இருக்கு. பதினஞ்சு கூடான எல்லா கண்டிஷனும் இருக்கும். ஜஸ்ட் இருபத்தஞ்சாயிரம் புது பேட்டரி, எக்ஸிட் பேட்டரியோட தரேன். இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பல்சர் ஒன் எயிட்டி எஃப்னு சொல்லுவாங்க. அப்படியே டூ டுவெண்ட்டி பேஸ்ல இருக்கும். பிஎஸ் ஃபோர் டைப், ஏபிஎஸ் உள்ள மாடல். இதை உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த வண்டியில எவ்வளவு ஃபைன் இருக்கோ அதை உங்களுக்கு கழிச்சோ கட்டியோ கொடுத்துறோம். கையில ஒரு ஜஸ்ட் ஒரு இருபதாயிரம் முன்பணம் கொடுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ கிட்ட நம்மள்ட்ட ரெண்டு எக்ஸல் வந்திருக்கு. ரெண்டுமே இது வந்து பதினேழு மாடல், இது பதினெட்டு மாடல். இதை உங்களுக்கு இருபதாயிரத்துக்கும் இதை இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் பண்ணி தரேன். கையில எட்டாயிரம் டு பத்தாயிரம் முன்பணம் இருந்தாலே இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டியெல்லாம் நல்லா இருக்கும், இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினேழு model Apache two hundred four V, அதாவது ஃபோர் we டைப்ல டூ ஹண்ட்ரட். ரெண்டு டயருமே புதுசு, பேக் டயரும் புதுசு, ஃப்ரண்ட் டயர் புதுசு, இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய பெஸ்ட் வண்டிக்கு உங்களுக்கு ஃபைனல் ரேட்டா முப்பத்தி ஐயாயிரத்துக்கு தரேன். எவ்வளோக்கு? முப்பத்தையாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் அப்பாச்சி டூ ஹண்ட்ரட் தரேன். கையில வந்து பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரேடியான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். வண்டி நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா யூனிகான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதை உங்களுக்கு இருபதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். அதுக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பத்தாயிரம் முன்பணம் கொடுத்தா அந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது Apache one sixty four V பார்க்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து டயர் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுக்கணும்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம், ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஐம்பதாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்.
இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா லிவோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, டயர்லாம் புதுசு, அவுட்லுக் நீட்டாக இருக்குது, மைலேஜ் பெஸ்ட்டாக தரும். இந்த வண்டியை உங்களுக்கு நான் ஃபைனலாக முப்பத்தி ரெண்டு ரூபா கேட்டேன், முப்பதாயிரத்துக்கு ஃபைனலாக முடிச்சு தரேன். கையில் பத்தாயிரம் ரூபா முன் பணம் இருந்தாலே உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இருபத்தி ரெண்டு சிடி ஒன் டென் அந்த வண்டி என்கிட்ட கொஞ்சம் ரொம்ப நாளாக நிற்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக பண்ணி தரணும்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். இருபத்தி ரெண்டு மாடலை நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரேன். கையில் ஒரு ஏழாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபைனான்ஸ் பண்ணி தந்துடுறேன். ஓவரால் எல்லா வண்டியும் தெளிவாக சொல்லியிருப்பேன். சில வண்டிகளுக்கு எதுவும் புரியலனா ஃபோன் அடிச்சு கேளுங்க. மேக்ஸிமம் வாட்ஸ்அப் கால் கொஞ்சம் தவிர்த்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணீங்கன்னா சாதா கால் வருது, ரெண்டுமே மிக்ஸ் ஆனால நம்மளால பேச முடியல. ஃபோட்டோஸும் தயவு செஞ்சு கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு வண்டியோட ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுக்க முடியல என்னால். அதனால நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வீடியோவில் காட்டுற வண்டியே தெளிவாக இருக்கும். ஒரு சில பேர் ஆனால் உங்கள்ட்ட என்ன வண்டின்னு இருக்குன்றீங்க, இவ்வளோ வண்டியை என்னால் சொல்ல முடியாது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஏ டு செட் எல்லாமே சொல்லியிருக்கோம். அந்த வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் இருக்கு இல்லைன்றதை சொல்லிடுவோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய கால்ஸ் வரனால தான் நாங்களால் அட்டன் பண்ணி பேச முடியல. நேரில் வந்து பாருங்க, ரேட்டு மேட்ரே கிடையாது. அண்ணா நான் காசோட வந்திருக்கேன்னா எனக்கு பார்த்து ஏதாவது அனுசரிச்சு கொடுங்கண்ணே அப்படின்னா நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறோம். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் கரெக்டாக பண்ணி கொடுத்துறோம். ஃபினான்ஸுக்கு பெரிய ப்ரூஃப்லாம் கிடையாது. ஆதார், ரேஷன் கார்டு ஜெராக்ஸ். கொஞ்சம் ஹை பட்ஜெட், அதாவது ஒரு லட்ச ரூபாய்கிட்ட லோன் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு இருக்கும்னு கேட்பாங்க. அதுக்கு இபி பில் மட்டும் எடுத்தா போதும். மற்றபடி அந்த பத்து ரூபா முன் பணம் வச்சிருக்கீங்கன்னா ஆதார், ரேஷன் கார்டு, கூட ஒருத்தர் ஜாமீன் போனால் உங்களுக்கு ஆதார் கார்டு. ஃபைனான்ஸ் எவ்வளோ தூரம் போட முடியும்னா திருச்சியில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் அதுக்குள்ள இருந்தால் மட்டும் தான் ஃபினான்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலனா நாங்கள் ஃபினான்ஸில் கேட்கணும். ஏன்னா நாங்கள் ஃபினான்ஸ் தர மாட்டோம், வெளியே தான் வாங்கி தரோம். வாங்க பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக தான் சொல்லியிருக்கோம். நேரில் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து எல்லா வண்டிக்குமே நாங்கள் வந்து அஞ்சு லிட்டர் ஆஃபர் பெட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது பத்தாயிரம் முன்பணம் கொடுத்து எடுத்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்து எடுத்தாலும் பண்ணி தரோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. எல்லா வண்டியும்.